சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
செருப்பை அங்கே கட்டி விட்டு போம்மா.
பூ எவ்வளவுங்க?
முழம் 5 ரூபா.
எனக்கு ஒரு முழம் கொடுமா.
5 ரூபா தா தம்பி.
அவங்க
சரி,
இந்தாங்க.
காசு கொடுத்துட்டாருமா.
யாரு?
இதோ அவர்தான்.
நான் பூ வாங்கினதுக்கு அவர் ஏன் காசு கொடுக்கணும்?
உனக்கு தெரிஞ்சவர்னு நினைச்சம்மா.
எனக்கு யாரும் தெரிஞ்சவங்க கிடையாது.
சரி குடு.
அர்ச்சனை யார் பேருக்குமா?
சாமி பேருக்கு.
ஆ சரி.
அம்மன் பேருக்கு ஒரு அர்ச்சனை.
இது பிள்ளையார் கோயிலப்பா.
அந்த சாமிக்கு தான்.
என்ன உளர்ற? என்னமோ போ. கொடுங்கம்மா.
நமஹ ஓம் தூமாசுராய நமஹ ஓம் கணேஸ்வராய நமஹ ஓம் ஸ்கந்தாகிருஜாய நமஹ ஓம் அவ்யாய நமஹ ஓம் பூதாய நமஹ ஓம் தக்ஷாய நமஹ ஓம் அதக்ஷாய நமஹ ஓம் கம் கணபதயே நமஹ ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தே பிரச்சோதயாத். ஓம் கம் கணபதயே நமஹ. ஸ்ரீ கம் கணேஸ்வராய நமஹ. அஜ்ஜதீபம் கற்பூரநீராஞ்சனதீபம் தரிஷதாமி.
பொறுக்கி நாயே, கோவிலாச்சு நானும் பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். என்னடா நினைச்சிட்டு இருக்க மனசுல?
ஏய், என்னைய அடிச்சிட்டியா?
ஏய் என்னடா நீ என்ன பெரிய இவனா?
இரு, ஒன்று பேசிக்கிறேன். ஏய்,
ஒன்னெல்லாம் கையால் அடிக்க கூடாது, செருப்பாலே அடிக்கணும்.
டேய் என்னடா அவ உன்னை அடிச்சதுல என்னடா தப்பு இருக்கு? நானும் அப்பத்துல இருந்து பாத்துட்டு இருக்கேன். அவளை இடிக்கிறது உரசதுமா இருக்க. என்னங்கடா உங்க புத்தியெல்லாம் எப்படி போகுது? உனக்கு அக்கா தங்கச்சி எல்லாம் இருந்து இப்படி பண்ணுவியா?
நான் ஒண்ணுமே பண்ணலங்க.
போய் பேசாதடா. நாங்கெல்லாம் மன நிம்மதிக்காக தாண்டா கோயிலுக்கு வரோம். இங்கேயும் வந்து ஏன்டா எங்க நிம்மதியை கெடுக்குறீங்க?
இந்தாப்பா டிரைவர், வண்டி எடு. இங்கெல்லாம் நிறுத்தக்கூடாது, எடு எடு.
அங்க பாத்தியா? கூப்பிட்டு சொன்னேன் வை, முட்டிக்கு முட்டி தட்டி ஈவ்டிசிங் கேஸ்ல உள்ள போட்டுருவாங்க. கூப்பிடவா?
ஐயோ வேண்டாம்மா, அந்த மாதிரி பண்ணிடாதீங்கம்மா. நான் அந்த பக்கமே வரலம்மா.
பிலிம் காட்டுற பார்ட்டி ஆண்டி வல்லா எப்படி ஓடுறான் பாருங்க. பரதேசி, அவன் மூஞ்சியும் முகரக்கட்டையும் பாருங்களேன்.
ஏமா உன்ன மாதிரி வயசு பொண்ணுங்கெல்லாம் இப்படி தனியா வரலாமா?
என்ன ஆண்டி, கோயிலு கூட தனியா வரக்கூடாதா?
அதுக்கு இல்லம்மா, இந்த மாதிரி பொறுக்கி பசங்களாம் நிறைய இருக்காங்க.
நல்ல வேளை அவன் ஓடி தப்பிச்சிட்டான், இல்லனா அவன் எலும்ப முறிச்சிருப்பேன்.
பரவாயில்லையே, இப்படிதாம்மா இருக்கணும் பொண்ணுங்க. இந்த மாதிரி தைரியமா இருந்தாதான் சமாளிக்க முடியும். எங்க காலத்துல இப்படியெல்லாம் இல்ல.
நீங்க எந்த காலம்? சங்க காலமா? நான் வரேன் ஆண்டி.
இருமா, நாம ஒன்னாவே போலாம். நான் ஆட்டோல தான் வந்திருக்கேன். போற வழியில உன்னை விட்டுட்டு போறேன்.
ஆட்டோவை நீங்களா ஓட்டிட்டு வந்தீங்க?
நல்லா பேசுற.
இல்ல ஆண்டி, வரும்போது நான் தனியா தான் வந்தேன், போகும்போது நான் தனியாவே போயிடுவேன். உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
எனக்கு இப்ப நீ என் கூட வரலன்னா தான் சிரமம். இத பாருமா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு 4 ஆம்பளை பசங்க, பொம்பளை பசங்களே இல்ல. அதனாலதான் உன்னை இங்க தனியா விட்டுட்டு போக மனசு கஷ்டமா இருக்கு. வா, போற வழியில உன்னை விட்டுட்டு போறேன். வா.
சரி.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
சரிம்மா, நான் கிளம்புறேன். இனிமே வெளியே எங்கேயாவது போகும்போது ஜாக்கிரதையா போயிட்டு வா. என்ன?
எங்க நீங்க எங்க போறீங்க?
நான் என் வீட்டுக்கு போறேன்.
நல்ல கதையா இருக்கு. வாசல் வரைக்கும் வந்துட்டு வீட்டுக்கு வராமலே போயிடுவீங்களா? வந்து நான் குடுக்கற தண்டனையை அனுபவிச்சுட்டு போங்க.
தண்டனையா?
ஆமா, நான் காஃபி போட்டு கொடுப்பேன், அது நீங்க குடிச்சுதானே ஆகணும். வாங்க, ஆட்டோவை கட் பண்ணிடுறேன்.
வேண்டாம் மேடம், வெயிட் பண்ணுறேன்.
அப்படியா? அவர் வெயிட் பண்றாரா? நீங்க வாங்க.
அடடே, வாங்கம்மா, வாங்க வாங்க, உள்ளே வாங்க, உட்காருங்க. சௌக்கியமாக இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க. மலர் உங்க பொண்ணுங்களா?
இல்ல, இவர் தான் மலரோட அப்பா. அப்பா, இவங்களை எப்படி உங்களுக்கு தெரியும்?
நம்ம ஒர்க் ஷாப்பில் ரமேஷ் இருக்கான்ல, அவனோட அம்மா தான்மா.
ரமேஷ் வேலையெல்லாம் இப்படி?
நான் இப்போ ஒர்க் ஷாப்பை பற்றியெல்லாம் கவலையே படுறதில்லை. இப்போ அதுக்கு அவன் தான் ஓனர். அந்த அளவுக்கு அவன் பொறுப்பாக பார்த்துக்கிறாமா. அது சரி, என் பொண்ணு நீங்கள் எங்கே பார்த்தீங்க?
நாங்க கோவில்ல பார்த்தோம், ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்.
ஃப்ரெண்ட்ஸா? என்னம்மா நீ வயசில் பெரியவங்க இப்படி இல்லாமல் சொல்கிறது?
வேற எப்படி சொல்றது?
சரிங்க, அதை விடுங்க. அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு எப்படி கூப்பிடணும்னு விருப்பமோ அதே மாதிரி கூப்பிட்டோம்.
அப்படி சொல்லுங்க ஆண்டி.
அது சரி, நீங்கள் பெரிய மனசு பண்ணி சரின்னுட்டீங்க. மற்றவங்க பார்த்தா தப்பாக நினைக்க மாட்டாங்களா? பொம்பளை இருந்து வளர்த்தா இப்படி வளர்த்துருக்க மாட்டாங்கன்னு யாரும் பேசிடக்கூடாதுல்ல.
நீங்களும் எந்த குறையும் இல்லாம தைரியமா தான் வளர்த்துருக்கீங்க. கோவில ஒருத்தன் அடிச்சா பாருங்க, நானே மிரண்டு போயிட்டேன். இந்த காலத்துல பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் இப்படி இருந்தாதாங்க பழைக்க முடியும்.
கோவில் உங்ககிட்ட யாரும்மா வம்பு பண்ணாங்க?
டென்ஷனே ஆகாதீங்கப்பா, ஒரு பிரச்சனையும் இல்ல.
என்னடா நீ உன்னை தனியாக கோவிலுக்கு அனுப்பிச்சு அப்படி வம்பளத்துக்கிட்டு வந்து இருக்கிறிய.
என்னங்க பண்றது, இப்பெல்லாம் பொண்ணுங்க வெளியே தனியா போகவும் முடியறதில்ல, வரவும் முடியறதில்ல. இந்த தடி பசங்களோட தொல்லை தாங்க முடியல. ஆனா நம்ம மலர் விலாசி தெளிட்டா போங்க. ஆமா, வயசு பொண்ணை இப்படி தனியா வீட்டுல வச்சுட்டு இருக்கீங்களே, எங்கேயாவது ஒரு நல்ல இடமா பார்த்து சட்டுப்புட்டுன்னு கல்யாணத்தை பண்ணிடலாமே.
போச்சுடா ஆண்டி, அப்பா மறந்திருந்தாரு, நீங்க ஞாபகப்படுத்தி விட்டுட்டீங்க. இனிமே அவ்வளவுதான்.
இல்லம்மா, காலாகாலத்துல நம்ம செய்ய வேண்டியது செய்யணும்ல. பருவத்தே பயிர் செய்யணும் சும்மாவா சொல்லியிருக்காங்க?
அதை மனசில் வச்சுக்கிட்டு தாம்மா ஒரு நல்ல வரனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன். மீதி விளையாடிருச்சு.
என்ன சொல்றீங்க? மலருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
2 வருஷம் பொறுத்து கூட பண்ணியிருக்கலாம். சின்ன வயசாக இருக்காளேன்னு கூட பார்க்காம அவசரப்பட்டு ஒருத்தங்கையில் பிடிச்சி கொடுத்தேன். தாய் இல்லாத பிள்ளையை நாம் எப்படி வச்சு காப்பாற்றுறதுன்னு நான் எடுத்த முடிவு அந்த ஆண்டவனுக்கே பொறுக்கல்ல. காலையில் அவ கழுத்தில் ஏறின தாலி சூரியன் மறையறதுக்குள்ளே கழுத்தை விட்டு இறங்கிருச்சு. சிரிச்சுக்கிட்டே போன என் மகளோட வாழ்க்கையை எவன் வந்து தண்டிச்சிட்டாமா.
ஐயோ என்னப்பா நீங்க, ஆண்டி இன்னைக்கு தான் முத முதல்ல நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்தவங்க கிட்ட இப்படி அவங்க சோகத்தை கொட்டுவீங்க? அது ஒண்ணும் இல்ல ஆண்டி, காலையில கல்யாணம்னு மணமேடையில உட்கார சொன்னாங்க, உட்கார்ந்த. அக்னிய சுத்தி வர சொன்னாங்க. அப்பா ஒரே புகை, கண்ணெரிச்சலோட சுத்தி வந்தேன். அப்புறம் நானும் மாப்பிள்ளையும் அவங்க வீட்டுக்கு புறப்பட்டு போனோம். போற வழியில ஆக்சிடென்ட், அதுல மாப்பிள்ளை இறந்துட்டதா சொன்னாங்க. அதுவும் எப்ப சொன்னாங்க தெரியுமா? ஹாஸ்பிட்டல்ல எனக்கு மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறம்.
என் மயக்கம் தெளிஞ்ச மாதிரியே கல்யாணமும் புகையா அப்படியே மங்களா என் மனசை விட்டே போயிடுச்சு.
எப்படிம்மா இவ்வளோ சின்ன வயசுல எவ்வளோ பெரிய இடியை தாங்கிக்கிட்டு உன்னால இப்படி சிரிச்சிட்டு இருக்க முடியுது? நானும் கல்யாணம் ஆகி 4 பிள்ளைங்களை பெத்ததுக்கு அப்புறம் தான் புருஷனை இழந்தேன். அதுவே என்னால தாங்கிக்க முடியல.
அதான் ஆண்டி, நீங்க வாழ்ந்தீங்க, 4 பிள்ளைங்களை பெத்தீங்க. ஆனா நான் அப்படி இல்லையே. எனக்கு அவர் முகம் கூட ஞாபகம் இல்லை. இப்போ நம்ம ரோட்ல போகும்போது நம்மளை கடந்து எத்தனையோ பேர் போறாங்க. அதே மாதிரிதான் அவரும் வந்தாரு, கொஞ்ச நேரம் இருந்தாரு, போயிட்டாரு. புருஷங்கிறது என் லைஃப்ல வந்துட்டு போன ஒரு கேரக்டர். இப்ப பஸ்ஸுல நம்ம பக்கத்துல உட்காந்து அவங்க ஸ்டாப்பிங் வந்ததும் இறங்கி போயிடுறது இல்லையா, அந்த மாதிரிதான் வழிபோக்குன்னு கூட சொல்லலாம். அதை விடுங்க, உங்களுக்கு காஃபில சக்கரை அதிகமா வேணுமா, கம்மியா வேணுமா, இல்ல வேண்டவே வேண்டாமா? என்ன ஆண்டி சொல்லுங்க.
நீ எப்படி கொடுத்தாலும் சரிம்மா.
சரி,
இந்த மாதிரி நேரத்துல தான் கடவுள் ஒருத்தன் இருக்கானான்னு தோணுது. இந்த சின்ன வயசுல இந்த குழந்தை இப்படி பண்ணிட்டானே.
மறுபடியும் அவன் வாழ்க்கையை மலர வைக்கணும்னு பார்க்குறேன், முடியல.
நம்ம காலம் மாதிரி இல்லைங்க இப்போ. மலருக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற முடிவுல இருந்து நீங்க மாறவே கூடாது. உங்க மனசுக்கும் மலரோட நல்ல குணத்துக்கும் நிச்சயமா நல்ல ஒரு மாப்பிள்ளை கிடைப்பான். அவ நல்லா இருப்பாங்க.
Coffee ready. என்ன எங்க அப்பா அடுத்த கல்யாணத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாரா? கல்யாணம் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லையா? இத சொன்னா எங்க அப்பாவுக்கு தெரியவே மாட்டேங்குது.
இல்லம்மா, பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆனாதான் வாழ்க்கையில ஒரு முழுமையும் பாதுகாப்பும் இருக்கும்.
எனக்கு என்ன பாதுகாப்பு? எனக்கு நான் தான் பாதுகாப்பு. கோவில நடந்ததை பாத்தீங்கல்ல? உட்காருங்க ஆண்டி, உட்காருங்கப்பா.
ஆண்டி, எங்க அப்பா கிட்ட என் வீர தீர பராக்கிரமத்தை பத்தி கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. விட்டா மெக்கானிக் ஷெட்டை நானே மெயின்டைன் பண்ணுவேன். ஷெட்டுக்கு வரேன்னு சொன்னா வேண்டாங்கிறாரு. எதை கேட்டாலும் நீ பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு சொல்றாரு. ஏன் பொம்பளை பிள்ளைனா புடவை கட்டிட்டு சமையல் அறையில தான் இருக்கணுமா?
அப்பா தான் காரு மெக்கானிக் ஷெட்டுன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு பாக்குறாரு.
எனக்காக எங்க அப்பா கஷ்டப்படும் போது எங்க அப்பாவுக்காக நான் கஷ்டப்படக்கூடாதா?
சரி, நீ இவ்ளோ பேசுறியே, அப்பாவுக்காக நீ கல்யாணம் பண்ணிக்க கூடாதா?
என்ன ஆண்டி நீங்களும் அப்பாவுக்கே சப்போர்ட் பண்றீங்க?
உனக்கு ஒரு சப்போர்ட் வேணும்னு அப்பா ஆசைப்படுறாரு.
வர்றவனுக்கு நான் தான் சப்போர்ட்டா இருக்கணும்.
எப்படியோம்மா, சந்தோஷமா இருந்தா சரி. நான் கிளம்புறேங்க.
ஆண்டி, நீங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
நீ கல்யாண சாப்பாடு போடு, அப்ப வந்து நான் சாப்பிட்றேன். இப்ப நான் கிளம்புறேன்.
ஐயோ, சாப்பாடும் கல்யாணத்துலயா?
வரேம்மா.
சரிம்மா.
மாப்பிள்ள,
அத்தை வாங்க அத்தை, சொல்லுங்க.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நீங்க பிஸியா இருக்கீங்க போல இருக்கு, நான் அப்புறமா வரேன்.
அத்தை ஒன்றும் இல்லை, நில்லுங்க. வேலை இல்லையான்னு கணக்கு பார்த்துட்டு இருக்கேன். சொல்லுங்க, என்ன விஷயம்? உட்காருங்க.
பரவாயில்ல மாப்பிள்ள,
உட்காருங்க அத்தை.
இருக்கட்டும் மாப்பிள்ள.
இப்போ சொல்லுங்க.
அது எங்களுக்கு 25 லட்சம் ரொக்கமா கொடுக்கறதா நீங்களும் கவிதாவும் கல்யாணத்துக்கு முன்னாடி சொன்னீங்க. அதுல 5 லட்சம் கொடுத்துட்டீங்க. மீதி பணம்
என்னத்த திடீர்னு?
இல்ல, நாங்க எவ்வளோ பெரிய தியாகத்தை பண்ணியிருக்கோம்னு உங்களுக்கே தெரியும். என் மனசுல இருக்கிறத சொல்றேன். இந்த கல்யாணம் அவசர அவசரமா நடந்ததுல எனக்கு உடன்பாடே இல்லை. அப்படி இருந்தும் நாங்க எதுக்காக ஒத்துக்கிட்டோம்னா அந்த பணத்துக்காக தான். நீங்க வருத்தப்பட்டாலும் பரவாயில்லன்னு தான் நான் இதை சொல்றேன். உங்க தங்கச்சி இப்போ ஒண்ணு பேசுறா, அப்புறம் ஒண்ணு பேசுறா. அவ வார்த்தையை நம்பி நாங்க இருந்தோம்னா பணமா எப்ப தரோன்னு சொன்னோம் அப்படின்னு கேட்டாலும் கேப்பா. அதனாலதான் மாப்பிள்ள நான் உங்களை கேக்குறேன்.
நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான் அத்தை. கவிதா அப்படிப்பட்டவ தான். அவளுக்கு ஒரு காரியம் நடக்கணும்னா என்ன வேணாலும் செய்வா. நான் தான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கேனே. வேற ஒன்றும் இல்லை அத்தை. அந்த இடம் இன்னும் விலை போல. அதை விற்றுட்டேன்னா அவளுக்கு சேர வேண்டிய பங்கு அவகிட்ட கொடுத்துட்டு அவளை புருஷன் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன்.
மாப்பிள்ள, நான் கேட்டது எங்களுக்கு தரேன்னு சொன்ன பணத்தை பத்தி தான். அதுக்கும் கவிதாவுக்கு செட்டில் பண்றேன்னு சொல்றதுக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு தெரியல.
அத்தை, நான் உங்களுக்கு பணம் தரதா கொடுத்த வாக்க நிச்சயம் மீற மாட்டேன். உங்கள் பணத்தை கொடுத்துருவேன். உங்களுக்கே தெரியும் ராஜ்குமார் ஜப்பான் போயிருக்காருன்னு. நான் அவர்கிட்ட ஃபோனில் பேசினேன். வந்தோடனே முடிச்சிடலான்னு சொன்னார்.
அவர் வந்ததும் பணம் கிடைச்சிடும்ல?
நிச்சயமா அத்தை. இந்த விஷயத்தை முடிக்கிறதுல உங்களை விட நான் ரொம்ப தீவிரமாக இருக்கேன். ஏன்னா கவிதா பிரச்சனை முதல்ல தீர்த்தே ஆகணும். வர வர எல்லா விஷயத்தையும் குத்தி காட்ட ஆரம்பிச்சிட்டா. என்னால் தான் வந்தது, என்னால் தான் வந்ததுன்னு சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து குடிக்கிற தண்ணி வரைக்கும் சொல்ல ஆரம்பிச்சிட்டா.
அவளாலதான் இந்த சொத்து வந்ததா? எப்படி மாப்பிள?
அது இன்னொரு கதை அத்தை. இப்போ அதை பற்றி பேச வேணாமே, இன்னொரு நாள் பேசுவோம். உங்களுக்கு சேர வேண்டிய காசை நான் கூடிய சீக்கிரம் செட்டில் பண்ணிடுறேன் அத்தை.
ஏன் மாப்பிள, ராஜ்குமார் சார்ட்ட தான் அந்த இடத்த விற்கணுமா? வேற யார்கிட்டயாவது கூட விற்கலாம்ல?
அது முடியாது அத்தை. ராஜ்குமார் சார் இருக்கிற கார் கம்பெனிக்கு தான் அந்த இடத்த கொடுக்கறதா சொல்லி அட்வான்ஸாக 40 லட்ச ரூபா பணத்தையும் வாங்கிட்டோம். இப்போ அவங்க ஆளுங்க நம்ம இடத்துல வேலையும் ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படியா?
அக்ரிமெண்ட் போட்டிருக்கு. உங்களுக்கும் எனக்கும் மத்தியில் எந்த அக்ரிமெண்ட்டும் இல்லை, ஆனால் உறவு இருக்குது. அதை நான் ரொம்ப மதிக்கிறேன், மாற மாட்டேன் அத்தை.
உங்களை பத்தி எனக்கு தெரியும் மாப்பிள. நீங்க எங்களுக்கு எவ்வளவு உதவி பண்ணியிருக்கீங்க, அதை நான் மறப்பேனா? இடம் எப்ப முடியுதோ அப்ப கொடுத்தா போதும். உங்களுக்கு ஞாபகப்படுத்தலான்னு தான் சொன்னேன்.
ஆ ம்.
வரேன் மாப்பிள.
போகணும் சொன்னா கேளுங்க.
என்னென்ன போதும் போதும்ன்றீங்க? நல்லா சாப்பிடணும். டிரைவிங்னா எவ்வளவு கஷ்டம். அதுக்கெல்லாம் நல்லா சாப்பிட்டு உடம்ப பாத்துக்கணும். சாப்பிடுங்க.
சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு கூட ஒரு ஆள் இல்லாமல் இருந்தா, தங்கச்சி இல்லாமல் இருந்தது எவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு தெரியுமா? ஆனால் உன்னை பார்த்த பிறகுதான் அந்த குறைலாம் தீர்ந்துடுச்சுமா.
மனுஷனா பிறந்த எல்லாரும் ஒரு வகையில சொந்தம் தானே. ஈரான்ல பூகம்பம் நடந்தப்ப இங்க நமக்கு ஈரக்கொலை நடுங்கல. அதான்.
உன் அளவுக்கு உலகத்தை நேசிக்கிற பக்கம் வந்துட்டு இல்லைம்மா.
அஷோ,
எவ்வளோ பசி எடுத்தாலும் உன் கையால் ஒரு டம்ளர் பச்சை தண்ணி வாங்கி குடித்தா பசியெல்லாம் பறந்து போயிடுமா.
அதுக்காக ஒரு கிளாஸ் தண்ணியோட எந்திரிச்சிடாதீங்க. இட்லி சாப்பிடுங்க. தண்ணி தண்ணி இந்தாங்க. இதுக்குதான் சாப்பிடும்போது பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் பேசுங்க.
ஏண்டி என்னது இது? கூலிக்கார கும்பலெல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டீங்களா? யோ ஏந்திரியா, இது என்ன உங்க அப்பா வீடு நினைச்சியா?
ஏய் சாப்பிடு.
அறிவு கட்ட முண்டம், யார எங்க வைக்கிறதுன்னு ஒரு விவஸ்தை இல்ல? செருப்பை கொண்டு போய் பூஜை அறையில வைப்பியா? ஆஃப்டர் ஆல் ஒரு டிரைவர் நாங்க சாப்பிடுற டைனிங் டேபிள்ல உட்கார வச்சு இழிச்சுக்கிட்டே பரிமாறுற, விட்டா ஊட்டி விட்டுருவ போல இருக்க.
எங்க பாருங்க, வார்த்தை அளந்து பேசுங்க.
ஏ நிறுத்துறி, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? இந்த வீட்டை எஜமானி அம்மா மாதிரி யாரை எங்க வேணாலும் உட்கார வைக்கலாம்னு நினைக்கிறியா? வர வர உனக்கு கொழுப்பு ஏறி போச்சு.
ஆமா, நீ ஆக்கி போட்ட சோத்துல எனக்கு கொழுப்பு ஏறிடுச்சு.
என்னடி என்னைய எதிர்த்து பேசுற? எச்சக்கல்லு நாய்.
ஏய்,